இறுக்கினால் இறுகிவிடும். அதாவது ஈகை குணத்தை வந்து நாம் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு உண்மை சம்பவம் வந்து நமக்கு எக்ஸாம்பிளாக இருக்குதுங்க. அதாவது ஏமனிலிருந்து அகதியாக மலேசியாவுக்கு தனது தாயோடு வருகிறார் புகாரி. மிகவும் ஏழ்மையில் இருந்த அவர் காலணிகளை விற்க தொடங்குகிறார். சிறிது பணம் சேர்ந்தவுடன் தனது தாயாரிடம் கொண்டு கொடுக்கிறார். அவர் தாயோ, புகாரி, உனது வருமானத்தில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடு என்கிறார். ஆனால் புகாரி வந்து சொல்கிறாரு, அம்மா சிறிது காலம் கழித்து இன்னும் பணம் சேரட்டும், அப்போது கொடுக்கலாமே அப்படிங்கிறார். ஏன்னா சம்பாதிக்கிற இவரு தானே தெரியும் எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ இதுக்கு நமக்கு மிச்சமாகுது அப்படிங்கிறது. அதுக்காக அவர் சொல்கிறாரு. ஆனால் அவர் தாயாரோ, புகாரி, இது இறைவன் நமக்கு அளித்த கொடை, தாமதிக்காது பாதியை தர்மம் செய்துவிடு என்கிறார். தாயாரின் வார்த்தைக்கு மதிப்பளித்து தனக்கு கிடைக்கும் லாபத்தில் பாதியை தர்மமாக செலவிடுகிறார். தற்போது அவருக்கு வயது ஐம்பத்தி ரெண்டு. மலேசியாவின் உயரிய விருதான டான்ஸ்ரீ பட்டத்தையும் பெற்று எழுபது பில்லியன் டாலருக்கு சொந்தக்காரராகவும் உள்ளார். மலேசிய பணக்காரர்களில் ஒருவராகவும் இடம் பிடித்துள்ளார். தர்மம் கொடுக்க கொடுக்க குறையாது, அது பல்கி பெருகும் என்பதற்கு புகாரின் வாழ்வு ஒரு உதாரணம். சூப்பரான ஒரு வாழ்க்கை அவருக்கு புகாரி கிடைச்சிருப்பாருங்க. செல்வம் போகுதுன்னு சொல்லிட்டா அவருக்கு அதை கொடுக்காம இருந்தாருனாக்க அந்த செல்வம் மேலும் மேலும் பெருகி இருக்காது. வள்ளுவர் கூட ஒரு குறளை சொல்வார், தொட் அதாவது அறிவு சம்பந்தமாக சொல்லும்போது, தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. அறிவுங்கிறது தோண்ட தோண்ட தான் அப்படியே பெருகும். எப்படி ஒரு கிணறு தோண்ட தோண்ட தான் வந்து அதுலேருந்து தண்ணி உருவாகுமோ அது மாதிரி அறிவு வந்து அறிவுக்கு அவர் எக்ஸாம்பிளை ப பண்ணுறாரு. அதை வந்து நம்ம இதுக்கு கூட நம்ம பொருத்தி பார்க்கலாம். இந்த செல்வமானது நீங்கள் வந்து ஏழைகளுக்கு கொடுத்தா குறைஞ்சிரும்னு நம்ம சில பேர் நினைக்கிறோம்ல, அது தவறு. எந்த அளவு நமக்கு அதான் நம்மளுடைய தேவைக்கு போகத்தான் நம்ம அதையும் வந்து அள்ளி கொடுத்துடக்கூடாதுன்னு வச்சுங்களேன். நூறுரூவா சம்பாதிச்சு நூறுரூவா தூக்கி கொடுத்துட்டா அப்புறம் மறுநாள் இவன் போய் பிச்சை எடுத்து நிற்கணும். அதனால் தன்னுடைய வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை ரெகுலராக செய்கிறது மாதிரி நம்ம வச்சுக்கணும். ரெண்டரை பர்சன்ட்டு, அஞ்சு பர்சன்ட்டு. இஸ்லாம் சொல்லக்கூடிய சில கால அதாவது அளவு அளவு வரைமுறைகள்லாம் இருக்குது. அது அதாவது நிலத்துக்கு எவ்வளோ, தங்கத்துக்கு எவ்வளோ, சாதாரண நம்ம டெய்லி நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கு எவ்வளோ அப்படின்லாம் வரிசையாக சொல்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் இஸ்லாம் வந்து வரையறுத்துருக்குது. மற்ற மதத்தவர்கள்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம கணக்கு வச்சுக்கலாம்.
இல்லை நாற்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் வருதா அப்படியே எடுத்து ஏழைகளுக்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், அது மேலும் மேலும் பல்கி பெருகத்தான் செய்ய முடிஞ்சு அது என்றைக்குமே குறையாது. அதான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். இது சம்மந்தமாக இஸ்லாம் என்ன சொல்லுதுங்கிறதையும் பார்ப்போம் பாருங்கள். சிறந்த தர்மம் எது? தேவை போக எஞ்சியதை தர்மம் செய்வதே சிறந்ததாகும். மேலும் முதலில் உமது வீட்டாரிடமும் தர்மம் செய்ய ஆரம்பிப்பீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா. நூல் புகாரி பதினாலு இருபத்தி ஆறு. நமக்கு தேவைக்கு போக எஞ்சியதை செலவு செய்கிறது சிறந்ததாகும் அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம். அது ரெண்டாவது, தன்னுடைய குடும்பத்தவர்கள் வந்து வறுமையில் இருக்கிறப்போ நீ வெளியில் போட்டு போஸ்டர் அடித்து ஒட்டி கொடைவல்லன்னா பேர் வாங்குறப்பாரு, அது தவறு. உங்களுடைய குடல்வாதிகள் இருக்காங்கல்ல, அவங்கள எவ்வளோ எத்தனையோ பேர் வறுமையில் வாடுவாங்க, அவர்களுக்கு உங்களுடைய செல்வத்தை முதல்ல கொடுக்கணுங்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டுதல் பாருங்கள். நீங்கள் வெளியில் கொடுக்கறத விட உன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு, ஏன்னா அவங்களாம் வந்து கௌரவமாக இருப்பாங்க, வெளியில் போய் கையேந்த மாட்டாங்க. எத்தனையோ வீடுகள் இருக்குது, கௌரவமாக உட்காந்து கஷ்டப்படுற குடும்பங்கள்லாம் எவ்வளோ இருக்குது. அதெல்லாம் நம்ம தேடி ப போய் பார்த்து அவர்களுக்குரிய அந்த அமௌண்ட்டை நம்ம கொடுக்கணும். அடுத்தாப்புல பாருங்கள், இன்னொரு ஹதீஸ் பாருங்கள். இறுக்கினால் இறுகிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடம், நீர் தர்மம் செய்யாமல் முடித்து வைத்து கொள்ளாதே, அவ்வாறு செய்தால் இறைவனின் அருள் உனக்கு வழங்கப்படாமல் முடித்து வைக்க முடிந்து வைத்துக் கொள்ளப்படும் என்று கூறினார்கள். அப்தாவின் அறிவிப்பில் இன்னொரு அறிவிப்பு, நீ இவ்வளவுதான் என்று வரையறுத்து தர்மம் செய்யாதே, அல்லாஹ்வின் மீது பொழியும் அருளை வரையறுத்து விடுவான் என்று கூறியதாக உள்ளது. அறிவிப்பவர் அஸ்மா. நூல் புகாரி பதினாலு முப்பத்தி மூணு பதினாலு முப்பத்தி நாலு. அதாவது நம்ம தேவைக்கு போகத்தான் சொல்கிறாங்க. நம்மளுடைய தேவை எவ்வளோன்னு நமக்கு தெரியும். அது அந்த மாதிரி நீ வந்து முடிந்து வைத்து கொள்ளாதே, இறைவனை முடித்துருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அருமையான வாக்கியம் இல்லையா?